இன்னைக்கு இந்த இடத்துக்கு வந்திருக்கோம் அப்படின்றதுக்கு ஒரு முக்கிய முழு முதல் காரணம் அப்படின்னா கேப்டன் விஜயகாந்த் ஐயா அவர்கள் தான்.
இது என் சின்ன பிள்ளையிலேருந்து நான் ஒரு மூணாம் கிளாஸ் படிக்கிறதுலேருந்து அவருடைய ரசிகர் தான்.
அவர்களை வச்சுதான் பேச்சுவார்த்தைகள் போய்கிட்டு இருக்கு. அந்நியார் அவர்கள்ட்ட பேசியிருக்கோம் நம்ம.
ஆஹ் மனசுல பட்டது அப்படியே பேசுவார். தப்புனா தப்பு, ரைட்னா ரைட்டு, அந்த மாதிரி இது.
அதே மதுரை கதைக்களத்துல உருவாக்கக்கூடிய ஒரு படமா தான் இது அமைய போகுது. நம்ம எழுதியிருக்க திரைக்கதை அதுதான்.
அப்பா எப்படியோ அது மாதிரி மகனும் அது மாதிரி நல்லா பண்ணுவார், மக்களுக்கு நல்லா பண்ணுவார்.
எங்கேயும் மறந்து எல்லாருடைய மக்கள் மனசுலயும் அவர் வந்து தெய்வமா கோயில் கட்டி கும்பிட்டுட்டு இருக்கிறோம், தெய்வமா வாழ்ந்துட்டு இருக்காரு.
எல்லாமே வருது சார். இவர் தான் இன்ஸ்பிரேஷன் எனக்கு, இவர் தான் மோட்டிவேஷன். மதுரையிலேருந்து வந்திருக்காரு. நிறைய தப்பா நிறைய தப்பா பேசிட்டாரு. அவருக்கே சோறு போட்ட ஆளு என் விஜயகாந்த்.
மக்கள் மனதில் எந்த எப்போ ஆனாலும் உலகமாக இருந்தாலும் அவரை அழிக்கவே முடியாது.
அவர் இல்லாம எங்களுக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு.
அந்த விஜய் அந்த மூவில வந்து விஜயகாந்த் இல்லாம விஜய் இல்லை.
நன்றி மறந்த உலகம். ஒன்னே ஒன்று சொல்றேன், அவரை போற நல்ல மனுஷன் யாரு?
சார் வணக்கம். வணக்கம். R S A flash media ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் என்னோட பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இவங்க என்னோட மனைவி சையத் அலி பாத்திமா, திண்டுக்கல் மகளிர் அணி தலைவியா இருக்காங்க. நான் திரைப்பட இயக்குனர் அருண் பாண்டியன், திரு எஸ் ஜே சூர்யா அண்ணன் அவர்களோட இசை படத்துல பயணிச்சிருக்கிறேன். இண்டிவிஜுவலா சினிமா ஸ்டார், அதிரல், பந்து, பரகாஸ், பலிகடா நிறைய படங்கள் ஒர்க் பண்ணியிருக்கேன். இப்ப இன்னைக்கு இந்த இடத்துக்கு வந்திருக்கோம் அப்படின்றதுக்கு ஒரு முக்கிய முழு முதல் காரணம் அப்படின்னா கேப்டன் விஜயகாந்த் ஐயா அவர்கள் தான். அதை ஒரு சின்ன ஞாபகத்தோட சொல்ல விரும்புறேன். பெரிய மருது அப்படின்ற ஒரு ஷூட்டிங், அது வந்து திண்டுக்கல்ல அங்கு விலாஸ்ல ஷூட்டிங் போச்சு. அது லாஸ்ட் கிளைமேக்ஸ்ல பாண்டியராஜன் சாரும் மண்வாசனை பாண்டியனும் திரு விஜயகாந்த் ஐயா அவர்களும் அந்த சந்திக்கக்கூடிய ஒரு விஷயமா நடக்கும். அதுல கை குழந்தையா இருந்தேன் நான். குழந்தையில இருந்து ஒரு வயதான எல்லா மனிதர்களுக்கும் அடிப்படையா உணவு அப்படின்றது தேவை அப்படின்றத பூர்த்தி பண்ணதே நம்ம கேப்டன் விஜயகாந்த் ஐயா அவர்கள், அவரோட குடும்பம், ஆஹ் திரு அண்ணி அவர்கள், ஆஹ் அந்த தம்பி ரெண்டு பேர் இருக்காங்க. ஐயா யாருக்கும் வஞ்சகமும் மனசார துரோகம் எதுவும் நினைச்சதில்லை. அரசியல்லையும் சரி சினிமாலேயும் சரி அவரோட ஆளுமையை பதிச்சுட்டு போயிருக்காரு தான் முக்கியம். அதுக்கான ரெண்டு வித்தா ரெண்டு குழந்தைகளை இந்த மண்ணில் வச்சுட்டு, ஒண்ணு அரசியலுக்காகவும் இன்னொன்று சினிமாக்காகவும் விட்டுட்டு போயிருக்காரு. அந்த ரெண்டு விதையும் வேராயி மரமாயி அதுல இருந்து வர கிளைகள் மூலியமா நல்ல நற்பணிகள் செய்வாங்கன்றத முழுமையா நம்புறேன். நன்றி, வணக்கம்.
நீங்க அடுத்த ப்ராஜெக்ட் யாரை வச்சு சார் படம் பண்ண போறீங்க?
திரு shanmuga pandian அவர்களை வச்சுதான் பேச்சுவார்த்தைகள் போய்கிட்டு இருக்கு. அந்நியார் அவர்கள்ட்ட பேசியிருக்கோம் நம்ம. அது நல்ல முறையில் வரும். ஒரு நல்ல திரைக்கதை. எல்லாம் கைகுடி வந்தோனையும் இந்த படம் கூடிய சீக்கிரத்துல ஒரு திரைக்கு வந்து உங்களுக்கான ஒரு விருந்தா அமையும் அப்படின்றது எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. நன்றி, வணக்கம்.
கதையை அக்செப்ட் பண்ணிட்டாங்களா? பார்த்தாங்களா? shanmuga pandian பேர் பேசிட்டீங்க.
இல்ல, ஃபர்ஸ்ட் மீட்டிங் தான் முடிஞ்சிருக்கு. ஃபர்ஸ்ட் மீட்டிங் முடிஞ்சிருக்கு. ஸோ ஸ்டோரி டிஸ்கஷன்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அடுத்த கட்ட நகர்வுக்கு தான் போய்கிட்டு இருக்கு. அதை நாங்கள் சிட்டிங்ல உட்காந்து பேசுவோம். பேசிட்டு யா எந்த யூனிட் பண்றாங்க, யார் ப்ரொடியூசரு, யார் டைரக்டரு, யார் ஆர்டிஸ்ட்டு, ஸோ எங்க கதைக்களம் அமையுது அப்படின்றது. ஒரு ஆச்சரியப்படக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, இது மறுபடியும் மதுரையிலேயே மதுரை வீரன் ஒரு படம் shanmuga pandian கொடுத்துருக்காப்புல. அதே மதுரை கதைக்களத்துல உருவாக்கக்கூடிய ஒரு படமா தான் இது அமைய போகுது. நம்ம எழுதியிருக்க திரைக்கதை அதுதான் ஒரு வெற்றி படமா அமையணும்னு ஆண்டவா எல்லாத்தையும் பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
போன பிறந்த நாளுக்கு கேப்டன் சார் இருந்தாங்க, இந்த பிறந்த நாள் கேப்டன் சார் இல்ல, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அது வருத்தமாக தான் இருக்குது, மனசுக்கு ரொம்ப வருத்தமாக தான் இருக்குது. ஏன்னா போனத பிறந்த நாளுக்கு அவங்க ரொம்ப ஃபேமிலியில ரொம்ப ஹாப்பியாக சந்தோஷமா கொண்டாடி இருப்பாங்க பர்த்டே. ஆனால் இந்த பிறந்த நாள் வந்து ரொம்ப சோகத்துல தான் இருக்குது. அவங்க ஃபேமிலிக்கும் சரி, நம்மளுக்கும் சரி, பொதுமக்களுக்கும் சரி, சினிமா இண்டஸ்ட்ரியும் சரி, எல்லாருக்குமே இது ஒரு பெரிய வருத்தம் தான். ஆனால் அவருக்கு பதிலாக அவருடைய சன் ரெண்டு பேரையும் விட்டுட்டு போயிருக்காங்க. அதை நினைச்சு கொஞ்சம் மனசுக்கு ஆறுதலா இருக்கு, அவங்க ஃபேமிலிக்கும் ஆறுதலா இருக்கு.
கேப்டன் ஐயா எங்கேயும் மறந்து போகல, ஒவ்வொரு மக்கள் மனசுலையும்.
அவங்களும் எங்கேயும் மறந்து எல்லாருடைய மக்கள் மனசுலயும் அவர் வந்து தெய்வமா கோயில் கட்டி கும்பிட்டுட்டு இருக்கிறோம், தெய்வமா வாழ்ந்துட்டு இருக்காரு. வாழ்நாள்ல அவரை என்னைக்குமே யாராலையுமே எப்போதுமே மறக்க முடியாது. ஏன்னா மறக்க முடியாத தருணம் இல்லை. நான் அவ்வளோ ஒரு பெரிய மனுஷன். அவருடைய மறைவு எல்லாருக்குமே ஒரு பெரிய இழப்பு தான். என்ன சொல்றது, மனசு வருத்தமா தான் இருக்கு. மேல என்ன சொல்றதுன்னு எனக்கே தெரியல. இருந்தாலும் அவங்க குடும்பத்துக்கு அவங்க எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த ஆழ்ந்த வருத்தங்கள்.
உங்க பேர் என்னாச்சு?
என் பேர் மைக்கேல், திருநெல்வேலி.
எந்த ஊர் என்னாச்சு நீங்க? ஆ
நான் விஜயகாந்தோட தீவிர ரசிகன்.
சரி.
அப்புறம் இன்னைக்கு பிறந்த நாளுக்கு வந்து வந்திருக்கேன். போன வாட்டி தலைவர் இருந்திருந்தாரு, இந்த வாட்டி தலைவர் இல்லை. இருந்தாருங்கும் போது நம்மளோட தான் இருக்கிறாருன்னு நான் நான் நினச்சி கொண்டு இருக்கிறேன். வேற ஒன்றும் இல்லை. அவரை பற்றி சொன்னாலே எனக்கு
போன வருஷம் கேப்டன் நம்ம கூட இருந்தார் பிறந்த நாளுக்கு, இந்த வருஷம் கேப்டன் இல்ல, என்ன நினைக்கிறீங்க?
ஆமாம், இந்த வருஷம் இல்லை. ரொம்ப என்ன சொல்றது, மகிழ்ச்சியாகவும் இருக்கு, அதே இதில் கஷ்டமும் இருக்கு. தலைவர் இல்லையே, இந்த இந்த நேரத்தில் தலைவர் இல்லையே அப்படிங்கும்போது கஷ்டமும் இருக்கு. சரி, பிறந்த நாளுக்கு வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். வாழ்த்த வயதில்லை, வணங்குகிறேன்.
இப்ப எங்க இருக்கிறீங்க நீங்க?
இப்போ நான் அண்ணா நகரில் இருக்கேன்.
ஓ.
நான் அப்பப்போ வருவேன்.
ஆ.
ஆஹ் பார்த்துட்டு போவேன்.
ஓகே.
சமாதிக்கு அடிக்கடி வருவேன்.
சரி, கேப்டன் எப்போ நீங்க சின்ன பிள்ளையிலேருந்தே ரசிகர் தானே, இப்போ ரசிகரா?
ம். இல்லை, என் சின்ன பிள்ளையிலேருந்தே நான் ஒரு மூணாம் கிளாஸ் படிக்கிறதுலேருந்தே அவருடைய ரசிகர் தான். அவர் ப- அவர் வந்து என்ன சொல்றது, மற்றவங்க வந்து சும்மா நடிச்சுட்டு போயிடுவாங்க.
எதுக்கு கேப்டன் பிடிக்கும் உங்களுக்கு? ம்.
இவர் வந்து அது என்ன சொல்றது, படத்துல தான் நடிச்சிருக்காரு தவிர நேர்ல வந்து நடிக்கல.
ஆ.
அந்த மாதிரியான கேரக்டர். அதாவது எப்படி சொல்லணும்னா, ஆஹ் மனசுல பட்டது அப்படியே பேசுவாரு.
ஆ ஆ.
தப்புனா தப்பு, ரைட்னா ரைட்டு, அந்த மாதிரி இது.
ம். கேப்டனுடைய குணங்கள் உங்களுக்கு என்ன பிடிக்கும்?
அவர் வந்து குணங்கள் வந்து அவர் குணங்கள் எனக்கு எல்லாமே பிடிக்கும். அவர் இந்த சாப்பாடு போடுறது, அது மாதிரி உதவி பண்றது எல்லாமே பிடிக்கும். ஆனா இது மாதிரி யாரும் இது மாதிரி சாப்பாடு போட்டது கிடையாது. ஆஹ் அண்ணா சமாதி இருக்கு, எம்ஜிஆர் சமாதி இருக்கு, ஜெயலலிதா சமாதி இருக்கு, பல சமாதி இருந்தா கூட அவர் இறந்ததுல இருந்து இன்னைய வரைக்கும் இப்போ வரைக்கும் சாப்பாடு நடந்து கொண்டே இருக்குது. இது தொடர்ந்து நடந்து கொண்டு தான் இருக்கும். அதனால எந்த ஒரு மாற்றமும் கிடையாது.
இப்போ கேப்டனுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பிரபாகரன் வந்து கட்சியில நல்லா நடவடிக்கை எடுத்து நல்லா வந்துட்டு இருக்காரு.
கண்டிப்பா வரணும். அவர் க அவரோட செயல்படுவோம். அவரு திருப்பியும்
இப்போ கேப்டன் கொடுத்த ஆதரவை பிரபாகரன் கொடுக்குறீங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா அவர் அவரும் வரட்டுமே.
சரி.
அவர் நல்லது செய்வாரு. அதே மாதிரிதான் அப்பா எப்படியோ அது மாதிரி மகனும் அது மாதிரி நல்லா பண்ணுவாரு. மக்களுக்கு நல்லா பண்ணுவாரு.
ஐயா வணக்கம்.
ஆ வணக்கம் ஐயா.
உங்க பேரியா?
ராமு, திருச்சி மாவட்டம் லால்குடி வட்டம் கருடமங்கலம்.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க? சரி, இன்னைக்கு கேப்டன் பிறந்த நாள்.
ம் கேட்ட பிறந்த நாள் ரொம்ப நல்லா வாழ்த்து ஐயா.
கேப்டன் பத்தி சொல்லுங்க.
மக்களுக்கு நல்லா செய்கிறாங்க, சாப்பாடு போடுறாங்க. அது இல்லாமல் ஒன்றும் நல்லா அவங்க படம் பார்த்து நல்லா முக்கியமாக இருக்குங்க. அவங்க மாரி யாரும் நம்ம வாழ்த்துனே கிடையாது. நடிக்கிறது வந்து பல பேர் நடிக்கிறாங்க. நான் தவறாக ஒன்று சொல்ல, நான் எட்டாவதுல படிச்சிருக்கேன், ஐம்பது வயசு ஆகுது. அந்த மாரி யாரும் செய்யலை, ஒரு புத்திமை சொல்ல என் மேலே தானே தான் சொல்ல முடியும். நல்லா செஞ்சிருக்காங்க.
சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டா ஏன் ஒன்று கிடைக்கல, அதுதான் கிடைச்சிது. அதை பற்றிலாம் விஜயகாந்த் நல்லா பண்ணுறோம். நாங்கள் கருடமங்கலம் திருச்சி மாவட்டம் மதுரை பக்கத்தில்.
கேப்டனுக்கு உங்களுடைய வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள். நாங்கள் விஜய் மன்றம் வச்சுருந்தோம். ஆனால் இப்போ வந்து விஜயகாந்த் இறந்த பிறகு நான் நிர்வாகம் பண்ணோம். நிர்வாகம் பண்ண பசங்க வந்துட்டு இருக்காங்க பெரம்பலூர் பக்கத்தில் கோச்சிக்காய் ஐயா நல்லா விஜயகாந்த் மன்றம் வச்சுருக்கோம்.
சரி.
அங்கே கிட்டத்தட்ட இப்போ விஜயகாந்த் பையன் அங்கே ஓட்டு கேட்டோம். கிட்டத்தட்ட ஒரு ஒரு எலெக்ஷன் வந்து பார்த்தீங்களா, எலெக்ஷன் வந்து நல்லா கிடச்சிது. அது ஒத்துழைப்பு கிடைச்சா கிடைக்கலாம், வாய்ப்பு இருக்குது.
சரி.
வயசு ஐம்பது.
நல்லம்மா, நான் சென்னை க- பெருங்குடியில இருந்து வரேன்.
எந்த ஊருமா?
வார வாரம் கேப்டன் கோயிலுக்கு வந்து வந்து சாமி கும்பிடுவேன். அப்பதான் மனசு திருப்தியா இருக்கும். அவர் இல்லாம எங்களுக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. அந்த மக்களுக்கு சாப்பாடு மனசார போடுறாங்க, வாழ்த்துறாங்க, நல்லா இருக்கும். நன்றி, வணக்கம் ஐயா. படம் வந்து ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரத்துல பன்னெண்டு ப பத்து படமாவது ஒரு நாளைக்கு பார்ப்பாரு. ரொம்ப பிடிக்கும் விஜயகாந்த் சாரு, ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுக்கு மேல எனக்கு எதுவும் சொல்ல தெரியல.
ஓகே.
சரிங்களா?
வணக்கம்.
உங்க பேரியா?
சந்தானகிருஷ்ணன், சென்னை.
எந்த ஊரியா நீங்க? சரி, இன்னைக்கு captain birthday.
K captain birthday அவரை மாதிரி யாரும் கிடையாது. அவர் மாதிரி நல்ல மனசு, ஏழைங்களுக்குன்னா ஓடி வந்து வேலை செய்கிறது அவர் தான். தமிழ்நாட்டிலேயே எம்ஜிஆர் கர்த்தர் யாருன்னா கேப்டன் தான். கேப்டன் மாதிரி யாருமே எந்த மனசும் எப்பவும் வராது. தங்கமான மனசு. அவர் குடும்பமும் அவரும் நல்லா இருக்கும்.
இன்னைக்கு அவர் இடத்துக்கு அவர் பையன் வந்துட்டு இருக்காரு. அவர் இடத்த அவர் அச்சீவ்மெண்ட் பண்ணுவாராயா?
கண்டிப்பாக பண்ணுவார்.
பண்ணுவாரு,
அடுத்த இதில் அவருக்கு எம்எல்ஏ சீட்டு கண்டிப்பாக கிடைக்கும்.
கிடைக்கும் கண்டிப்பா. ஒரு நல்ல இடத்துக்கு அப்பா மாதிரி வந்துருவாரு.
கண்டிப்பாக நல்லது. அவர் இருக்க வாய்ஸுக்கு மகனுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அது ரெண்டு பேரும் நல்ல நிலைமைக்கு வருவாங்க.
ரெண்டு பேரும் நல்லா நிலைமைக்கு வருவாங்க.
அவர் எப்பவுமே அவங்க கூட தான் இருப்பார். அவங்க வீ வீட்டம்மாக்கும் சரி, அவருக்கும் சரி, பசங்களும் சரி. அதே மாதிரி மக்கள் மனதில் எந்த எப்போ ஆனாலும் உலகமாக இருந்தாலும் அவரை அழிக்கவே முடியாது. அவர் அந்த மாதிரி கேப்டனுக்கு அந்த மனசு வர்றதுக்கு ஜனங்க உண்மையிலேயே நல்லா இருக்கணும். அவரால் தான்
Thanks.
Captain விஸ்வாசி.
சிவாங்க, ஆந்திரா சார், குண்டூர்.
எந்த ஊர் சார்? ஆந்திராலேருந்து வந்திருக்கீங்க. இப்போ கேப்டன் பர்த்டேக்காக இங்கே வந்திருக்கீங்களா?
ஆமாங்க ஐ ஆமாங்க.
சரி, கேப்டன் சார் பற்றி சொல்லுங்க சார்.
கேப்டன் சார் பத்தியானா ஆக்சுவலி எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் சொல்றேன். ஆஹ் ஒரு என்னோட அப்பா வயசுல, சின்ன வயசுல வந்து ஒரு ஃபிளட் வந்தாச்சு ஆந்திரால, கோஸ்தா ஆந்திரால வந்துச்சு.
வெள்ளம் வந்திருக்கு.
அப்ப என்ன பண்ணிட்டேன்னா, இந்த ஐயா ஃபர்ஸ்ட் தான் ஒரு லட்சம் அந்த காலத்துல நைன்டீன் செவன்டிஸ்ல ஒரு லட்சம் ஃபர்ஸ்ட் அவர் ரெமினே அவரோட ரெமினேஷன் அங்க கொடுத்துட்டாரு. அவருக்கு தெலுங்கு சினிமா பத்தி ஒண்ணுமே சம்பந்தமே இல்ல. அவர் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் இந்த சிரஞ்சீவி, பாலகிருஷ்ணா எல்லாமே கொடுத்துட்டாரு. அவரை தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது இல்லாம இவர் நிறைய படம் வந்து தெலுங்குல ரீமேக் ஆகிட்டே இருக்கு. அவரோட படம் வந்து என் அப்பா நானும் வந்து ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ போறோம். அந்த லெவலுக்கு ரொம்ப போகுது. இல்லாம தமிழ்ல வந்து நிறைய படம் அவர் ஃபர்ஸ்ட் ஒரு டிஃப்ரெண்டா ரோல் பண்ணது ஐயா ராசாத்தி உன்ன கேரக்டர். அந்த மாதிரி கேரக்டர் வந்து ஐயா தவிர யாரும் பண்ண முடியாது, யாரும் நம்ம பார்க்க முடியாது. அப்போ வந்து இன்னைக்கு நிறைய ஆளு பார்த்தோன்னா நீங்க ஒரு சூர்யா இருக்கலாம், ஒரு விஜய் இருக்கலாம், எல்லாம் வந்து அவருக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் முத்துப்பாண்டி அண்ணானா விஜய், விஜய் அந்த விஜய் அந்த மூவில வந்து விஜயகாந்த் இல்லாம விஜய் இல்லை, சுந்தரபாண்டி, சாரி சுந்தரபாண்டி.
சித்தூர் பாண்டி.
அது இல்லாம சிந்துர பூவன் ஒரு படம் இருக்கு. அந்த சிந்துர பூவில ஐயா இல்லாம அந்த படமே எதுக்கு தெரியல. அந்த மாதிரி ஒரு படத்துக்கு உயிரான ஒரு கேரக்டர் இருந்தா அந்த கேரக்டருக்கு உயிர் போற ஒரே ஒரு ஆள் விஜயகாந்த் அவர். அவர் மோட்டிவேஷன் எடுத்துட்டு இங்க சென்னையில வடபழனி குமரன் காலனில திரைப்பட ஆக்டிங் ஸ்கூல்ல நான் ஜாயின் ஆயிட்டேன். அவரோட பிளெஸிங்ஸ் நான் வந்து போயிட்டே இருக்கேன். ஸோ அவருக்காக எனக்கு என்ன ஒரு சான்ஸ் கிடைத்தனா இவர் தான் எனக்கு இன்ஸ்பிரேஷன். அவள் தான் இவரை இல்ல ஷார்ட் ஃபிலிம்ஸ் எல்லாம் போயிட்டே இருக்கு சார்.
இப்போ நீங்கள் ஆக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா? போயிட்டு இருக்கீங்க.
ஆமா சார்.
வாழ்த்துக்கள், வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
Thank you thank you sir. எல்லாமே வருது சார். இவர் தான் இன்ஸ்பிரேஷன் எனக்கு, இவர் தான் மோட்டிவேஷன். மதுரையிலேருந்து வந்திருக்காரு. நிறைய தப்பா நிறைய தப்பா பேசிட்டாரு. அவருக்கே சோறு போட்ட ஆளு என் விஜயகாந்த்.
அப்பா பேசுறவனுக்கே சாப்பாடு போடுவார், எதிரிக்கே சாப்பாடு போடுவார்.
ஒரு சாப்பாடு போடுற விஜயகாந்த் சார் சாப்பாடு அந்த நல்ல மனசு யாருக்கு இருக்கு? இப்போ இருந்த ஹீரோக்கு யாருக்கே இல்லை. பட்
இப்ப நீங்க சொன்ன மாதிரி ஆந்திரால வெள்ளம் வரும்போது முத முத கொடுத்தது கேப்டன் தான். அதுக்கப்புறம் தான் எல்லாம் கொடுத்தாங்க.
ஆமாங்க,
இன்னைக்கு வயநாடு பாத்தீங்கன்னா இது வரைக்கும் யாருமே நம்ம தமிழ்நாடு யாருமே எனக்கு கொடுக்கல.
ஆமா,
இதே கேப்டன் விஜயகாந்த் இருந்தா ஆஹ் அவர் கொடுத்திருந்தாருன்னா நேரம் கேரளா வேற லெவல்ல போயிருக்கும்.
கண்டிப்பா கொடுப்பாங்க. ஃபர்ஸ்ட் அவர் கொடுத்ததுக்கு அப்புறம். ஆமா,
இன்னைக்கு கொடுக்கறதுக்கு தமிழ்நாட்டுல ஆள் இல்ல.
இல்ல, ஆமா, இல்ல இல்ல குடிக்கிறதுக்கு என்னன்னா அரசியல் பத்தி
ம் சம்பாரிச்சு வச்சுக்கிறாங்க, யாரும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க கேப்டன் மாதிரி.
அரசியல் பத்தி யோசிக்கிறாங்க. அதே அதே விஜயகாந்த் சார் இருந்தா ஃபர்ஸ்ட் கொடுத்துட்டு அப்புறம் பேசுவாரு.
ம்
இப்போ ஐயாக்கு என்னென்ன பிரச்சனைனா அவர் நல்லவர் யாருக்கு தெரிய மாட்டேங்குது. சோ ஃபர்ஸ்ட் ஐயா கொடுப்பாங்க. அவர் நிறைய பர்சன் சொல்லவே மாட்டேன். கை கொடுக்குற கை ஐயா இவருது. அதான் போயிட்டு வரேன். Thank you so much.
என் பேர் ஆறுமுகமையா.
எந்த ஊரியா?
நான் விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் ஒன்றியம் சங்கரபாண்டியம் என் ஊர்.
எந்த ஏரியா? விருதுநகர் மாவட்டத்துல. ம் சரியா. நீங்க எங்க ஆ
நான் பிறந்தது. நான் அங்கே செந்தமிழன் விஜயகாந்த் நற்பணி மன்றம்னு ஆரம்பித்து மூணு ஊரை சேர்த்து முதல் ஆரம்பித்தேன். அங்கே தலைவராக இருந்தேன். அதுக்கு பிறகு என்னுடைய சூழ்நிலை அங்கே இருக்க முடியல, கோவில்பட்டி வந்துட்டேன். அங்கே ராஜகோபால் மாவட்ட தலைவர் அப்படியெல்லாம் வாழ்ந்து என் தம்பி ரத்னகுமார் மாவட்ட தலைவர், நான் விருதுநகர், ஏகப்பட்ட மாவட்ட தலைவர்களாக இருந்து வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சு தலைவர் கட்சி ஆரம்பிக்கும் போது நானும் அங்கே உள்ளே போகிறேன். எங்க தணுக்கும் குளம், திருப்பரங்குன்றத்துக்கு பின்னாடி உள்ள ஒரு குளம் தான் தணுக்கம் குளம். அது தோப்பூர்னு சொல்லுவாங்க. கப்பல் ஊருக்கு இதுக்கு வருவாங்க. பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சுல பார்த்தீங்கன்னா கூட்டம் அவ்வளோ கூட்டம். வர்ற வண்டிகளை மொத்தம் உள்ள விட மாட்டேங்காங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில அவர் ரெண்டாயிரத்தி அஞ்சுல தேசிய முற்போக்கு திராவிட கழகம் ஆரம்பிச்சு இன்ன வரைக்கும் அண்ணன் நல்லா செஞ்சிருக்காரு. நாங்க அதுக்கு முன்னாடியே இந்த சோறு சோறுங்க, இந்த சோறு எங்க ஓட்டாரு? டி நகர் விவேகானந்த நகர்ல அவர் ஆபீஸ் வச்சிருந்தாரு அண்ணன். நாற்பத்தி ரெண்டு வருஷத்துக்கு மேல நாற்பத்தஞ்சு வருஷம் ஆகும். நல்லா கேளுங்க. அப்பயே அவர் சோறு ஓட்டவர் தான். லுங்கியோட கட்டி தான் படுத்திருப்பாரு. நாங்கெல்லாம் போய் பார்த்தோம் என்னென்ன எல்லாரோடும் நல்லா பேசுவார். அப்படி வாழ்ந்தவர். அப்போ பிறந்த நாளில் சத்யராசு ஏகப்பட்ட நடிகர்கள் வந்து பேசி தேனாம்பேட்டை மைதானத்தில் வந்து பேசி விஜய் விஜின்னு தான் கூப்பிடுவாங்க, விஜயகாந்தன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அப்படிப்பட்ட நல்ல மனம் உள்ள ஒரு தலைவன்.
நேற்று வரைக்கும் நம்ம கூட இருந்தாரு, இன்னைக்கு இல்ல. என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, மூணு நாள் சாப்பிடாம கிடந்தேன். அவரை பார்க்க முடியல. மஞ்சக்காமையில் கிடந்தேன்.
வர முடியல. ஏன் அதுக்கு பிறகு அங்கே விருதுநகர்ல இருந்து விருதுநகர் மாவட்டத்திலேயே வெள்ளையாவரம்னு கிராமத்தில் இருந்தேன், வர முடியல. இப்போ பிள்ளைகள்லாம் இங்கே மெட்ராஸில் தான் இருக்கு. அதனால் இன்னைக்கு நான் வந்துட்டேன்.
ஐயா பாத்தீங்களா?
ஐயா பார்த்தாச்சு, தரிசனம் பண்ணாச்சு.
தரிசனம் பண்ணிட்டீங்க. சரியா,
நான் அடிக்கொருக்க வந்து பார்த்துட்டு போவேன்.
ரைட்டியா ரைட்டியா.
ஆனால் நன்றி மறந்த உலகம். ஒன்னே ஒன்று சொல்றேன்,
சொல்லுங்க சொல்லுங்க.
அவரை போற நல்ல மனுஷன் யாரு? பணத்துக்காக வாழ்றோம் இல்லை, குணத்துக்காக வாழணும். இப்ப எல்லாம் பணத்துக்காக வாழ்றது. தலைவரை அடிச்சதே இந்த பணத்தை வச்சு அடிச்சாங்க. யாரு பணத்தை கொடுக்கலைன்னு வச்சுக்கோங்க, இவங்கெல்லாம் ஜெயிக்கவே முடியாது. ஸ்டாலின் அண்ணன் யாரா இருந்தாலும் ஆமா பணத்தினால ஜெயிக்காங்க.
பணம் நல்லா ஜெயிக்கிறாங்க.
ஆனா தலைவர் போட்ட ரெண்டாயிரத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல், அதுல தேர்தல் அறிக்கை எல்லாமே கலைஞர் அறிவிச்சிட்டாரு, ஜெயலலிதாமா அறிவிச்சாச்சு. ஆனா தலைவர் அறிவிச்ச பிறகு அதுக்கு பின்னாடி அறிவிச்சதுதான் அவங்களுடைய தேர்தல் அறிக்கை. ஆனா இன்னைக்கும் இவர் சுதேசின்னு ஒரு படம் எடுத்தார்ல, நல்லா எல்லாத்துக்கும் பார்த்துக்கோங்க, கேட்டுக்கோங்க. அந்த சுதேசி படத்தினுடைய தன்மை இன்னும் வரல,
வரும் கூடிய சீக்கிரம் வரியா?
வரணும்.
பிரபாகரன் மூலியமா வரியா?
என் பிள்ளை மூலியமா வந்தா எனக்கு சந்தோஷம்,
சுதேசிங்கனால பிரபாகரன் மூலியமா வரும். ஓகேவா?
நிச்சயம் வரணும். இந்த விருதுநகர் மாவட்டத்தில் அவர் தோத்தது ரொம்ப கஷ்டம் ஐயா.
ரைட்டியா ரைட்.
ஏன்னா
தோற்கவில்லை, தோற்கடிக்கப்பட்டார்.
கே கே சாரும் தென்னரசும் ஏன்னா
ஏமாத்திட்டாங்க.
அதான் வாழ்க்கை.
Right, thanks sir, thanks.
ஆமா.
R S A flash media என்கிற சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி ஆல் கொடுத்து வைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம லைக் போடுங்க.